மகளிர் உரிமை தொகை ரூபாய் 2000 உயர்த்தி வழங்கப்பட போகிறது. வெளியான முக்கிய தகவல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ தமிழகத்துல மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 மாதம் மாதம் 15ஆம் தேதி வழங்கப்படுகிறது என்பது அனைவரும் அறிந்ததே. இந்த திட்டம் அறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு அதுல இருந்து திமுக அரசு இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை வழங்கி வருகிறது. 2026ஆம் ஆண்டு பொது தேர்தலில் வெற்றி பெற்றால் மகளிருக்கு ரூபாய் 2000 உரிமை தொகை வழங்கப்படும்னு ஏற்கனவே எதிர்கட்சி தலைவர் EPS அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதிமுகவே 2000 ரூபாய் தரும் அப்படின்னு அறிவிச்சதுனால தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு இந்த திட்டத்தை முன்னெடுப்பதாக தெரிகிறது. நிதித்துறையின் சாதகமான அறிக்கையை சமர்ப்பிக்கப்பட்டால் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 2000 உயர வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. அதுவும் இந்த 2000 ரூபாய் திமுக ஆட்சியில இருக்கும் போதே உயர்த்தி வழங்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா இது பொங்கல் பரிசாக அமையலாம், நிதித்துறையிலிருந்து சாதகமான அறிக்கை பெறப்பட்டால் அப்படின்ற நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து இந்த செய்தி கிடைத்திருக்குது. ஸோ இது போன்ற பயனுள்ள செய்தியை நீங்க தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.